MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த அரசியல் விமர்சகர் திரு Raveendran Duraisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷால்.
சார், விஜய் அவர்கள் ஒரு செயலியை அறிமுகப்படுத்திவிட்டு இனி மக்களுடன் தான் நம்ம பயணம், இனி களத்துல தான் நம்ம பயணம் அப்படின்னு சொல்லிட்டாரு. களத்துல இறங்க போறார் போல, எப்படி பாக்குறீங்க?
விஜய் செயலியை இறக்குனாலும் எதை இறக்குனாலும் அன்டெஸ்டட் not proved தான். இது உண்மை. போதுமான அரசியல் அறிவு இல்லாதவனும் காழ்ப்புணர்ச்சியும் வன்மமும் கொண்டவன் தான் இந்த உண்மையை மறைச்சு பேசுவான், எவனா இருந்தாலும். அது இது உண்மை. செயலி கொண்டு பண்றது நல்ல செயல். அது ஆதவர்ஜுனாவோட டெக்னாலஜிக்கலி அவர் ஆதவர்ஜுனா சூப்பரா இருக்காங்கிறதான் காட்டுது. அது வந்து பாராட்டத்தக்கது. இதை இது வந்து ஒரு விஞ்ஞான இதுல ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆயிரம் பேரை அவங்க ஒருங்கிணைக்கிறது பெரிய விஷயம். எது எப்படி ஒருங்கிணைச்சு வந்தாலும் மக்கள் விஜய்க்கு என்ன தீர்ப்பு கொடுக்காங்கிறது இருபத்தாறு எலெக்ஷன் கமிஷன் ரிப்போர்ட்ல தான் தெரியும். இது தவிர சொல்றவன்லாம் காத்துல பறக்கக்கூடிய ஒரு உருவமற்ற கரைஞ்சி போகக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ தன்னோட வாக்கு வங்கியை நிரூபிக்கிறதுக்கு விஜய் முயற்சி பண்றாரு. அந்த முயற்சி பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது.
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் எந்த பக்கம் கூட்டணி வைப்பாருன்னு நினைக்கிறீங்க சார்?
ஓபிஎஸ் சீமான கூட சந்திச்சிருக்கிறாரு.
ம்
இங்க கருத்து கருத்து பார்வையற்றவர்கள் விஜய் விஜய்ன்னு அன்டெஸ்டட் not proved Vijay பற்றி பேசுவாங்க.
ம்
எதுவுமே விஜய் பற்றி எவன் பேசுனதும் இதுவரை சரியாகல. நான் விஜய் பற்றி பேசுனது எதுவும் தப்பாகல. விஜய்க்கு ஓபிஎஸ் ஆப்ஷனும் அன்புமணி ஆப்ஷனும் இருக்குன்னு முத முத சொன்னது நான் தான். அப்புறம் தான் பொன்னுட்டு ராமச்சந்திரன் சொன்னார். எடுத்து பாருங்க, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே நான் அதை தெளிவாக பேசியிருக்கிறேன். இப்போ தான் பொன்னுட்டு ராமச்சந்திரன் சொன்னார். சொன்ன அடுத்த நாளே விஜயை காட்டிக்கிட்டு ஸ்டாலின்ட்ட போயிட்டாரா ஓபிஎஸ். அப்போ ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட். ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே ஸ்டாலின் வெற்றி பெற முடியுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. அறுபத்தி ரெண்டு பெருந்தலைவர் காமராஜ் உயரத்துல இருக்கிறாருன்னு தான் ஸ்டாலின் சொல்லணும். அறுபத்தி ரெண்டுல பெருந்தலைவர் காமராஜ் உயரம்ங்கிறதே பொறாமையிலும் வன் வன்மத்திலும் காழ்ப்புணர்ச்சியிலும் பேசுறவங்களுக்கு தெரியாது தெரியாது ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியாது. அறுபத்தி ரெண்டு எலெக்ஷனுக்கு முன்னாடியே இந்த முதுகுளத்தூர் கலவரம் தொடர்பாக தப்பா பேசிட்டேன்னு சத்தியமணிமுத்து அம்மையார் அண்ணா கிட்ட பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணும்போது அண்ணா சத்தியமணிமுத்து அம்மையாரோட பவர் பொலிட்டிக்ஸ்க்கு ஈல்டாகி இப்படியெல்லாம் நீங்க பேசுனா எங்க ஆட்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்க முடியாது அண்ணான்னு டைரக்டா சொல்லிட்டாப்புல. உடனே அண்ணா மிரண்டு போய் என்ன செய்யணும்னு சொல்லும்போது நீங்க அதுல சொன்னது தவறுன்னு சத்தியமணிமுத்து அம்மையார் நேரடியாக அண்ணா கிட்ட கேட்கும்போது அண்ணா என்ன பண்றாருன்னா என்ன பண்ணுன்னு சொல்லும்போது சென்னை மாநகராட்சி சார்பா காமராஜுக்கு ஒரு சிலை வச்சிருவோன்னு சொல்லி ஜிம்கானா கிளப்ல இன்னைக்கு அந்த சிலை இருக்குது. இது ஐம்பத்தேழு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கைதுக்கு பிறகு, தூவல் துப்பாக்கி சூட்டுக்கு பிறகு, முதுகுளத்தூர் கலவரத்துக்கு பிறகு பேரறிஞர் அண்ணா பெருந்தகை அறுபத்தி ரெண்டு எலெக்ஷனுக்கு நாலு மாசத்துக்கு முன்னாடி சத்தியவாணி முத்துக்கு பவர் பொலிட்டிக்ஸ்ல வச்ச சிலை பண்டித நெஹ்ரு அவர்கள் வந்து அந்த சிலையை திறந்து வச்சாரு. அந்த சிலையை திறந்து வச்சுக்கிட்டு ஒரு கன்னி அரசியல்ல தான் அண்ணா வந்து காமராஜ் முதலமைச்சருக்கு சிலையை திறந்து வச்சுட்டு கூட்டணி போனார். இன்னைக்கு காழ்ப்புணர்ச்சியில திரைத்துறையில உதயநிதி ஸ்டாலினுக்கு முக்கியத்துவம் இருக்கிறதுனால வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் பொறாமையிலும் கட்சிக்கு வந்து என்ன செய்யணும்னு தேட முடியாம திணறிட்டு இருக்கக்கூடியவங்களை தான் இன்னைக்கு நாம பார்க்குறோம். அவங்க தான் வேற அண்ணாவை பற்றியும் பேசுறாங்க. ஸோ இந்த பொசிஷனுங்கிறது மு க ஸ்டாலினோட நிலைமைங்கிறது அறுபத்தி ரெண்டு காமராஜ் பொசிஷன்ல இருக்குது. அறுபத்தி ரெண்டுல பேரறிஞர் அண்ணா பெருந்தகை இருபத்தி ஏழு சதவீத வாக்கு பெற்றார். காமராஜுக்கு போட்டியாளர் அவர் தாங்கிறது அறுபத்தி ரெண்டுல வந்து நிரூபணமாச்சு. அதுக்கு பிறகு அறுபத்தி ஏழுல ஒன் டு ஒன் வருது. ஒன் டு ஒன்ல காமராஜ் பண்ண பெரிய மிஸ்டேக் என்னன்னா, அவர் ஒன்னு புள்ளி மூணு சதவீத வாக்கெடுத்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை போய் செல்லப்பாண்டியன் அனுப்பி சமாதானம் பண்ணாரு. ஏழு புள்ளி எட்டு எடுத்த தேசிய தலைவர் மூதறிஞர் ராஜாஜியை சமாதானம் பண்ணியிருக்கணும். அப்போ அவர் ஒன் டு ஒன் அண்ணா தலைமையில கொண்டு வராங்க. அந்த ஒன் டு ஒன்னுங்கிறது இருபத்தி ஏழு சதவீத திமுக அண்ணா தலைமையில, ஒன்பது புள்ளி ஒரு சதவீத ஃபார்வர்ட் பிளாக் சுதந்திரா, ஐயா ஆயத்தனாரோட நாம் தமிழர் ஜீரோ புள்ளி ஒன்பது சதவீதம், ஒன்னு புள்ளி மூணு சதவீதம் மூக்கையா தேவர் ஃபார்வர்ட் பிளாக். அது ராஜாஜி கூட கூட்டணியா இருந்தாங்க அவங்க. தென் காயிதே மில்லத் சாஹிப்போட ஜீரோ புள்ளி ஏழு சதவீதம், டிப்ரெஸ்ட் காஸ்ட் லீக்குன்னு ஒரு இளையபெருமாள் முன்னாடி இருந்த மாதிரி ஒரு அட்டவணை புரி சகோதர கட்சிகளும் அதில் கூட்டணியில் இருக்கு ஒன்று புள்ளி ரெண்டு சதவீத வாக்கு அவங்களும் எடுத்திருந்தாங்க. சோசியலிஸ்ட் வெஸ்ட்ல எடுத்த வாக்கு, கம்யூனிஸ்டுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஐம்பது சதவீத வாக்கு வந்தது. ஸோ நாற்பத்தி ஆறு சதவீத வாக்கெடுத்த காமராஜரை ஐம்பது சதவீத வாக்கெடுத்த அண்ணாவும் ராஜாஜி ஏற்படுத்தின அணி, இந்தி போராட்டம், பெரிய துப்பாக்கிச்சூடு, தென் உணவு பற்றாக்குறை, விலைவாசி உயர்வு, ஒரு காமராஜ் ஒரு பேக்வர்ட் கிளாஸ்காரன் ரெண்டு அப்பர் காஸ்ட் பிரைம் மினிஸ்டர் கமாண்ட் பண்ணாங்கிறதுக்காக உள் உருவான ஆன்டி நாடார் போலரைசேஷன், ஜாதி இல்லை மதம் இல்லைன்னு போலியா பொய்யா சொல்லி ஆஷ்டாச பூபதிகளாட்டு போலி வேஷம் போடுவானுங்க. ஒரு ஆன்டி நாடார் போலரைசேஷன் அன்னைக்கு இருந்துங்கிறத சுதந்திர போராட்ட தியாகி சீனிவாச ஐயங்கார், நாட்டுக்காக தியாகம் பண்ணி எந்த நலனும் பெறாத சீனிவாச ஐயங்காருக்கு மகன் சாருஹாசன் தெளிவா சொல்றாரு, நம்ம கூட இருந்தவன் ரெண்டு பிரைம் மினிஸ்டர் கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு போயிட்டானேங்கும் போது ஒரு நெகட்டிவ் போலரைசேஷன் வந்துன்னு சொல்றாரு. அதுக்கு காரணம் தீக்கால வந்த நாடார்கள் வந்து காமராஜ் நாடார் வாழ்க நாடார் வாழ்கன்னு ஒரு தேசபக்த இயக்கத்துல ஜாதியை கொண்டு அவனுங்க திணிச்சதும் அது ஒரு காரணம். இதெல்லாம் சேர்ந்து என்ன பாதிப்பு வந்து ஓட்டு பாதிப்பு வந்துன்னு சொல்றீங்க? ஆறு சதவீத ஓட்டு பாதிப்பு வந்தது. அப்போ ஆறு சதவீத ஓட்டு பாதிப்பு வந்ததுன்னா நாற்பத்தாறு சதவீதம் ஓட்டு எடுத்த காமராஜ் தலைமை நாற்பது சதவீதத்துக்கு போகுது. இப்ப ஸ்டாலின் வந்து நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கு எடுத்திருக்கிறாரு. நான் தான் சொன்னேன் நாற்பத்தெட்டு சதவீதம் எடுப்பாருன்னு சொன்னேன், முப்பத்தஞ்சு சீட்டு ஜெயிப்பாருன்னு நான் தெள்ள தெளிவா சொன்னேன். நீங்க நாற்பத்தெட்டு சதவீதம் ஸ்டாலின் எடுத்திருக்காருன்னா அவர் வந்து காமராஜ் தவறுல இருந்து பாடத்தை படிக்கிறாரு. காமராஜ் ராஜாஜியை சேர்க்காதது ஒன்பது புள்ளி ஒன்று சதவீதம் உள்ள ராஜாஜி கிட்ட போய் நம்ம ஏசி பிரசிடண்ட் ஆயிட்டோம், பிரைம் மினிஸ்டரை கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நேரு வாரிசு காமராஜ் தானே வந்துட்டோம்னா அந்த திமிர்லையும் ஆணவத்திலையும் ராஜாஜியை பார்க்காதது தவறு. அந்த தவறுல கோட்டை விடுறாருங்கிறத ஸ்டாலின் உணர்றாரு. அப்ப என் மாற்றணியில இருந்தாலும் கூட ஓபிஎஸ் வந்து பதிமூணு சதவீத வாக்குகளை தள்ளுன எடப்பாடிக்கு பாதிப்பை ஏற்படுத்துவார்னு உணர்றாரு. அவர் ஓபிஎஸ் மதிச்சு தன்னோட காய்களை நகர்த்தினாரு. இதைத்தான் நான் சொல்றேன். நாற்பத்தி ஏழு சதவீத ஓட்டுல ஸ்டாலின் இருக்கிறாரு. ஸ்டாலின் கொடுக்கறது M P post, M L A post, M P post, M L A post.
இப்போ வந்து அவர் கூட தேமுதிக கூட்டணி போகும் நான் தான் சொன்னேன். நான் பேசிட்டு இருக்கும்போதே ஒரு அரசியல் விமர்சகர், மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஒரு ஒருத்தர் தான், அது ஆபத்தான்னாங்க. எங்க அரசியல்ல லாபம் தான் குறி, கொள்கையாது கொடச்சக்கரமாவது கோட்பாடாகுது, லாபம் தான் குறி. தேமுதிகவுக்கு வந்து vote transferring capacity, seat converting capacity இல்லாத எடப்பாடியை வச்சு எதுவுமே ஆக ஆகாது, ஒரு சீட்டு ஜெயிக்க முடியாது. அவர் வேற பத்து புள்ளி அஞ்சுல நிற்கிறாரு. பத்து புள்ளி அஞ்சுக்கு எழுத்த பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார ராஜ்யசபாவிலே ஏமாத்துறாரு. அவரை கூட போய் எப்படி அவங்க ஜெயிக்க முடியும்? ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட், ரெண்டு மூணு சதவீத ஓட்டு அவங்களுக்கு இருந்தாலும் நாற்பத்தி ஏழு மூணு ஐம்பது ஆகுது. இப்போ ஓபிஎஸ் அவர் வேற இது விஜய் கிட்ட போயிருவாரான்னு பல நிரூபிக்காத அன்டெஸ்டட் not proved capacity இல்லாத இன்காம்பிட்டன்ட் விஜய் கிட்ட போய் யார் கூட்டணி வைப்பா? சும்மா ஒரு ஆப்ஷனுக்கு காட்டிக்குவாங்க. ஒரு ஆப்ஷனுக்கு காட்டிக்கிட்டு இன்னைக்கு பார்த்துட்டீங்கல்ல, திமுக கூட்டணிக்கு தான் அவர் போறாரு. இவர் செந்தில் பாலாஜி, கண்ணப்பன், அனிதா ராதாகிருஷ்ணன், எத்தனை பேர் திமுகவில் சேர்ந்து அண்ணா திமுககாரங்க பவர்ஃபுல் மினிஸ்டர் ஆயிருக்காங்க. அதே மாதிரி அவர் அங்கதான் போறாரு. ஸோ அரசியல்ல யாருக்கும் கடைசி பக்கம் கிடையாது. There is no last page in political calendar. Moves and counter moves தான். பாஜகவிலிருந்து அவருக்கு உரிய மரியாதை இல்லாத போது அவர் இன்னைக்கு காலையில ஸ்டாலினை பார்த்ததின் விளைவாட்டு உடனே வந்து அங்க போயிருக்கிறார். இது எம்ஜிஆர், ஜெயலலிதா, ரெட்டையில என்னங்கடா பழைய காலத்துல இருக்கிறீங்க. சசிகலா ஆனது அத்தனை பேரும் குப்பை தொட்டியில ஜெயலலிதா தூக்கி போட்டதை ஹிந்து பத்திரிகையில பார்க்கல, படம் வந்ததை நம்ம பார்க்கல. சொன்ன மெட்டீரியல் பொலிட்டிக்ஸ்ல ஜெயலலிதா கலைஞர் மறைவுக்கு பிறகு ஜாதிய கூறுகள் இந்த பத்து புள்ளி அஞ்சு ஒரு ஜாதிக்கு ஜாதிவாரி கணக்கெடுக்காம நடத்தாமலே கொடுக்கிறது, அதை கேட்கறதுக்கு இங்க எவனுக்கும் முதுகெலும்பு கிடையாது. பிரேமலதா அம்மையார் தான் தப்புங்கிறத சொன்னாங்க. எடப்பாடி அவங்கள காலி பண்ணும்போது அவங்க இப்போ ஸ்டாலின்ட்ட போறதான் கரெக்டுங்கிறத அவங்க போறாங்க. தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றம், கற்பர் கூட்டம், வேலையாத்திரை, இப்படி மல்டிபிள் இஷ்யூஸ் இங்க இதுல உருவாகி வந்திருக்கு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து பத்து நாளைக்கு முன்ன என்ன சொன்னார் எடப்பாடி பழனிசாமி? பாஜக தள்ளி விட்டுக்கிட்டு விஜயை சேர்த்துருவாங்க. யோ, அன்டெஸ்டட் not prove விஜயை விட பாஜகவை நம்பி இன்னைக்கு எடப்பாடி நிற்கிறாருங்கிறது உங்க கண்ணுக்கு தெரியலையாப்பா? இப்ப என்னையும் பாஜக பிரிக்க முடியாதுன்னு சொல்றாருல, என்ன காரணம்? சீமான குருமூர்த்தி, அண்ணாமலை, ஆர்டி டீம் வந்து பிஎம் சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாருங்கிற ஒரு ஜெர்க்க எடப்பாடி கொடுத்துட்டோம். இந்த பேட்லி ஸ்பாட் இந்த மைண்ட் ஆஃப் எடப்பாடி பழனிசாமி. குப்பஞ்சுப்பேன் என்னை பற்றி பிரச்சனை இல்லை, எடப்பாடி பழனிசாமி அதுல பயந்துட்டாரு. பத்து நாளைக்கு முன்ன என்ன சொன்னாரு? பத்து நாளைக்கு முன்ன என்ன சொன்னாரு? யார் வேணாலும் எங்க கூட்டணியில இருக்கலாம்னாரு. இப்ப என்ன சொல்றாரு? So Edappadi Palaniswami sinking ship, மூழ்கும் கப்பல், vote transfer seat converting capacity இல்லாதவர், அவர்கிட்ட போய் நிற்கிறதுக்காக என்டிஏன்னு ஒட்டிட்டு இருக்காண்டான்னு இவர் செந்தில் பாலாஜி கண்ணப்பன் ரூட்டை ஓபிஎஸ் தேடிட்டார்.
களத்துல இறங்குவாரு, களத்து தெரு தெருவா வீதி வீதியா போக போறோன்றாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
போகலாம், அதுல என்ன இருக்கு? ஜனநாயக உரிமை.
களம் மாறாதா?
களம் மாறாதுங்க.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
களம் வந்து ஸ்டாலின் கையில இருக்குது. அறுபத்தி ரெண்டு காமராஜ் உயரத்துல இருக்கார். அறுபத்தி ரெண்டு காமராஜ் உயரம் எவனுக்காக தெரியுமா? தெரியாது எவனுக்கும். காமராஜ் வர்சஸ் அதர்ஸ் தான் tamilnadupolitics. Pro Kamaraj anti Kamaraj தான் tamilnadupolitics. தேவர்ல இருந்து ராஜாஜில இருந்து அண்ணாவில இருந்து பெரியார்ல இருந்து எல்லாரும் காமராஜை புகழ்ந்திருக்காங்க, எல்லாரும் காமராஜை இழந்திருக்காங்க. நாற்பத்தஞ்சு சதவீத வாக்கு பலத்துல காமராஜ் இருந்தார். மீதி எல்லாரையும் ஒன் டு ஒன் சேர்த்து அண்ணா தோக்கடிச்சாரு. மீண்டும் சொல்றேன், ஒன் டு ஒன் இல்லாம ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது, முடியவே முடியாது. ஸ்டாலினுக்கு நெகட்டிவ் ஓட்ஸ் இருக்குங்கிறதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு? ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு? நீ சொல்லிட்டா போச்சா அந்த அஜித் குமார் அது இதுன்னு? நீ இதைத்தானே சொன்ன, சே நோ டு ட்ரக்ஸ் அண்ட் டிஎம்கேன்னு சொல்லல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொன்னியா இல்லையா? என்ன ஆச்சு? நாற்பத்தி ஏழு சதவீதம் ஓட்டு ராகுல் காந்தியை முன்னிறுத்தாம ஸ்டாலினை முன்னிறுத்தியே வந்ததா இல்லையா? விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஓடிட்ட சீமான் நின்னானே, உன்னையாட அடிக்க சொன்னேன், பறையத்தானே அடிக்க சொன்னு நின்னானே. அப்ப எடப்பாடி மேஜர் இதே ஓடிட்ட. அப்ப என்ன செய்ய முடியும்? ஸ்டாலினை தோக்கடிக்கணும்னா ஒன் டு ஒன் எல்லாரும் சேர்ந்து தான் கொண்டு வர முடியும். ஒன் டு ஒன்ல பல நிரூபிக்காத விஜய்க்கு என்னையா ரோல் இருக்கு? அறுபத்தேழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் பொசிஷன்ல ஸ்டாலின் கூட்டணி பலத்தோட இருக்கிறாரு. நீ அறுபத்தேழு ஆக்கணும்னா அந்த நாற்பத்தி ஏழுக்கு எதிராக நாற்பத்தொன்பதை ஒன்னு ஒன்றிணைக்கணும். பலம் நிரூபிக்காதவனுக்கு அதுல என்ன ரோல் இருக்கு? அறுபத்தேழு மா வந்தா ஸ்டாலினை தோக்கடிக்கலாம். ஆனா அறுபத்தேழுல காமராஜுக்கு இருந்த கடும் எதிர்ப்பெல்லாம் ஸ்டாலினுக்கு இல்லை. ப்ரோ இன்கம்பன்சி கூட ஸ்டாலினுக்கு இருக்கலாம். முப்பது லட்சம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறாரு. பல அம்சங்கள் அதுக்குள்ள இருக்குது. ஸோ விஜய் தனக்கு ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு முயற்சி பண்ணலாம், இருநூற்றி பத்து நாள் போடலாம், கூட்டணி அவர் தலைமையேற்றா சேர்த்து ஒரு வாக்கை நிரூபிக்கலாம். இதுதான் ஃபேக்ட். இது தவிர பேசுறது சீமான் மேல உள்ள காழ்ப்புணர்ச்சியிலும் வன்மத்திலையும் எட்டு புள்ளி ரெண்டு நிரூபிச்சவன் மேல உள்ள பொறாமையிலும் வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் எதிர்மறையா பேசுறது.
சும்மாவே விஜய் நின்னா இப்ப பத்து பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குன்றாங்க. மூத்த பத்து
இதெல்லாம் கப்சா காத்து இது திருமங்கலம் சரத்குமார் மாதிரி போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இவங்க ராதிகா அம்மையார் எல்லா வீட்டுக்குள்ளேயும் இருந்தாங்க. இஷ்யூ இல்லாம சரத்குமார் என்னாச்சு? நான் தான் சொன்னேன் சைனட்.
சார் இன்னைக்கு விஜய் ட்ரெண்டிங்ல இருக்காரு சார். போட்டா அவர் தான் சார் பிரேக்கிங் நியூஸ். அவருக்கு வியூவர்ஷிப் இருக்குங்க சார்.
நான் சொல்றது ஓட்ட சொல்றேன் தம்பி, வாக்க சொல்றேன் தம்பி.
பாக்குறவங்க தானே ஓட்டு போட போறாங்க.
அது ஒரு இஷ்யூவை சொன்னாதான் தம்பி. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் சொல்றாருப்பா. உனக்கு முதுகெலும்பு இருந்தா இதுக்கு நீ பதில் சொல்வியா இல்லையா? நாலு முதுகெலும்பு இல்லாதன வச்சு பேசிட்டு இருக்கல என்ன அர்த்தம்? இது எல்லாத்துக்கும் தான் நான் கேட்கிறேன். இதுக்கு பதில் சொல்லு, அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணுமா வேண்டாமான்னு. பஞ்சமர் நில மீட்பை பற்றி சீமான் பேசுறாருப்பா, நீ இதுக்கு என்ன பதில் சொல்ல போற? நீ வந்து திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள நுழையணும்னு சீமான் சொல்றாருப்பா. ஆணவ கொலையை பற்றி சீமான் அறிக்கை விடுறாரு. விஜய்க்கு என்ன ஸ்டாண்ட் இருக்குது?
விஜயை பற்றி இந்த மாதிரி பேசுறதெல்லாம் கமலஹாசனை பற்றி பொறாமையிலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் பேசி சீமானை தூக்கி விட்டது மாதிரி விஜயும் இன்கேப்பபிள் not எலிஜிபிளா இருந்து எலிஜிபிளா அஞ்சு அஞ்சு தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டு தன்னை நிரூபிச்ச சீமானை நீங்க அப்டேட் பண்ணி விடுறீங்க விடுறீங்க அதுதான் நடக்க போகுது.
விஜய் ஓபிஎஸ் கூட போயிட்டாருன்னா பெருசா இருக்கும்ன்றாங்களே களம்.
ஓபிஎஸ் ஒன்றும் விஜய் கூட போகலப்பா, ஒரு ஆப்ஷனா காட்டினாரு. இன்னைக்கு கூட சீமானு ஓபிஎஸும் சந்திச்சிருக்கிறாங்க. சீமான் இருநூற்றி பத்து நாலு நிற்க போறேன்னு தான் சொல்றாரு. ஓபிஎஸ்க்கு சீமானும் ஒரு ஆப்ஷனா சொல்லிக்கலாம், விஜயும் ஒரு ஆப்ஷன்.
இல்ல போனா அது பெரிய திருப்பு முனை தானே.
அவர் திமுகவோட கூட்டணிக்கு போறாருப்பா. நீ அங்க என்ன பல நிரூபிக்காதவர் கூட போய் எப்படி நீ சீட் ஷேர் பண்ணுவ?
யாரு திமுக கூட போறது?
ஓபிஎஸ்
திமுக கூடயா?
அதை தனப்பா சொன்னேன். கண்ணப்பன் அனிதா ராதாகிருஷ்ணன் வரியில அவர் போயிருவாருன்னு சொன்னேன்ல.
இல்ல ஓபிஎஸ்க்கு திமுக போனா அது பெரிய அடிங்க சார். இன்னைக்கு கூட ஜெயலலிதா அம்மாவுக்காக ஃபைட் பண்றாரு
எங்க ஜெயலலிதாவுக்கெல்லாம் எவங்க இருக்கான்? சும்மா போட்டுக்கிட்டு அர்த்தம் இல்லாம களம் தெரியாம ஏசி ரூம்ல நாலு ஒரு முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கீங்க.
சார். அதிமுக எதிரி சார் திமுக.
அந்த கதையெல்லாம் செத்து போச்சியா. செத்த பணத்தை வச்சுட்டு தூக்கிட்டு வராதீங்கயா. ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ், ஸ்டாலினுக்கு எதிராக எடப்பாடியா. சும்மா செத்து போன அரசியலையே பேசாதீங்க. நீங்க எம்ஜிஆர் இது நீ வச்சுக்கிட்டு நீங்க பண்ணிட்டீங்கன்னா நீங்க உங்க செத்து போன அரசியலை நான் இது இது பேசிட்டு இருக்கேன்னு கட்டாயமா.
செத்து போன அரசியல் சார் இன்னைக்கு அதுதான் சார் நிதர்சனம்.
அதெல்லாம் செத்து போன அரசியல்ப்பா. அதைத்தான் நான் சொல்றேனே. பத்து புள்ளி அஞ்சுக்காக சேலத்துல முப்பத்தெட்டு, விழுப்புரத்துல முப்பத்தாறு, இங்க சிதம்பரத்துல முப்பத்தாறு எடுத்த ரெட்டையில, கன்னியாகுமரியில அஞ்சு, திருநெல்வேலியில எட்டு, ராமநாதபுரத்துல ஒன்பது, தேனியில பதிமூணு. ஏம்பா போச்சு? ஜாதி மதம்லாம் வந்துட்டுப்பா. நீங்க கண்ணை மூடிட்டு நாலு பேர் கருத்து பார்வையற்றவர்களாட்டு ஏசி ரூம்ல இருந்து பேசிட்டு இருந்தா உண்மையாகுமா? அதனாலதான் நம்ம சொன்னது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கரெக்டா வந்தது. கரெக்டா நம்ம சொன்னது எல்லாமே வந்தது. ஸ்டாலின் முப்பத்தஞ்சு சீட்டு உறுதியா ஜெயிப்பாரு, நாலு தொகுதியில போட்டி இருக்கும், நாற்பத்தெட்டு சதவீத ஓட்டு மு க ஸ்டாலின் எடுப்பாரு, என்டிஏ பதினஞ்சு சதவீத ஓட்டுக்கு மேல எடுக்கும், இது சீமான் எட்டு சதவீத ஓட்டு எடுப்பான்னு சொன்னாரு. அவ எவன் சொன்னான் சீமான் எட்டு சதவீதம் ஓட்டு எடுப்பான்னு? களத்துல இருந்து வந்து சொல்றேன்ப்பா. சும்மா நீங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா எல்லாமே வந்து பூட்ட கேஸா முடிஞ்சு போன விஷயத்த பேசி ஒண்ணும் இல்லப்பா. நம்ம இது ஸ்டாலின், ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ். அறுபத்தி ரெண்டு காமராஜ் உயரத்துல ஸ்டாலின் இருக்காரு, கூட்டணி பலத்துல இருக்கிறாரு. இது தெரிஞ்சவன் முதல்ல அறுபத்தி ரெண்டு காமராஜ் உயரம் உனக்கு தெரியணும் முதல்ல, அதுவே உனக்கு தெரியாது.
திடீர்னு விஜய் கண்டன அறிக்கையெல்லாம் வெளியிடுறாரு. திமுகவையும் கண்டிக்கிறாரு, பிஜேபியும் கண்டிக்கிறாரு. ரொம்ப கடுமையா
அதிமுகவின் தொங்கு சதையாயிட்ட ஆயிட்டாரு விடு.
இல்ல அவர்களையும் தான் கண்டிக்கிறாரு.
அதிமுகவின் தொங்கு சதையாட்டு ஆயிட்டாரு விடு.
என்ன இது? இந்த வார்த்தைக்கு அர்த்தத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது
எப்பா அதிமுகவின் தொங்கு சதையாட்டு அதிமுக கொடுக்கக்கூடிய சீட்டை வாங்கிட்டு போறதுக்கு தயாராயிட்டான்னு அர்த்தம். இருநூற்றி பத்து நாள் போட்டு களத்துக்குள்ள வந்து நிற்கக்கூடிய
சார்? பாஜகவுடன் உறவில் இருப்பவர்கள் கூட கூட்டணி கூட இல்லைன்னு அறிவிச்சிருக்காரு சார்.
இப்ப அவருக்கெல்லாம் என்ன கிரெடிபிலிட்டி உள்ளவர்னு தெரியாதுப்பா. இப்பதான் களத்துக்குள்ள வந்திருக்காரு. நான் அவருக்கு பாஸ்ட் ரெக்கார்டை பார்த்து ரஜினி ரசிகர்னு பொழப்புக்கு பொழப்ப தேடினாரு, எம்ஜிஆர் ரசிகர்னு மாறினாரு, ராகுல் காந்திட்ட போய் ராஜ்யசபா தேடினாரு, ஜெயலலிதாக்கு எதிராக மோடியை போய் பார்த்தாரு. சந்தர்ப்பவாதி பச்சோந்தியா இருப்பாரு. நான் கணக்கு போட்டு என் கணிப்புல சொல்றேன்பா, வெயிட் பண்ணி பாரு.
சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.